நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள நம்ம அக்கா விஜே பாரு வந்து ஒரு தரமான பாயிண்ட் எடுத்து வச்சு பிரஜன் அவர்களுக்கான டீமை மொத்தமா லாக் பண்ணலாம்னு ட்ரை பண்ணாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அக்கா எடுத்து வச்ச பாயிண்ட் வந்து ஒரு தரமான பாயிண்ட். ஏன்னா அந்த பாயிண்ட் வந்து பிரச்சனை பேச விடாத அளவுக்கு லாக் பண்ணும், அந்த மாதிரி ஒரு தரமான பாயிண்ட். ஆனா அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, தனக்கான பாயிண்ட் டீம் கிட்ட கொடுத்துட்டு டீம் வந்து அந்த பாயிண்ட் எடுத்து பேசிட்டு இருக்கும்போது ஐயோ நம்மளோட கிரெடிட்ஸ் போகுதே, இது என்னோட ஜோக்கு என்னோட ஜோக் அப்படின்ன மாதிரி அக்காக்கான கிரெடிட்ஸ் போகுதோ நினைச்சு அக்கா தேவையில்லாம எந்திரிச்சு சண்டையை போட, அந்த சண்டைக்கு இடையில நம்ம காமு மாமா போக, காமு மாமா கத்த, ரம்யா கத்த, அப்புறம் நம்ம காமு மாமா வந்து ரம்யா கிட்ட ஒரு மாதிரி ஏறி போக, அதை பார்த்த நம்ம Divya வந்து என்ன இவன் ஒரு பொண்ணு கிட்ட ஒரு மாதிரி ஏறிட்டு இருக்கானு சொல்லிட்டு Divya கேட்க, மொத்தத்துல அக்கா எடுத்து வச்ச பாயிண்ட் மண்ணா போச்சு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு எண்ட் ஆஃப் the வீக்ல நம்ம காமு மாமா வீட்டுக்கு போயிரு வரோம்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. இவர் பெண்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்காரு. ஒரு மாதிரி பெண்கள் அடிக்க போறதும் விடுற வார்த்தைகள் நிறைய தப்பா இருக்குது. நிறைய பீ பேரை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா நம்ம அக்காவும் யாரு விஜே பாரும் ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டு இருக்காங்க. நிறைய பீப் தான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த சீசனுக்கு பிக் பாஸ் அப்படின்னு பேர் வச்சதுக்கு பதிலா பீப் பாஸ்ன்னு வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு பீப் போட்டுட்டு இருக்காங்க. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அக்கா விஜே பாரு எடுத்து வச்ச பாயிண்ட் ஒரு தரமான பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை மட்டும் இவங்க கரெக்டா கொண்டு போயிருந்தாங்கன்னா பிரஜன் டீமை மொத்தமா லாக் பண்ணி பிரஜனை பேச விடாம பண்ணிருக்கலாம். பட் என்ன பண்ண, தவளை தன் வாயால தான் கெடும் அப்படின்ன மாதிரி அக்கா தேவையில்லாம அவங்களுக்கான பாயிண்ட் அழிச்சுக்கிட்டாங்க. என்னன்னா உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள நம்ம பிரஜன் அவர்கள் வந்து விஜே பாரு டீமுக்கான அந்த நெக்லஸை திருடிட்டாங்க, ஓகேவா. பட் நெக்லஸை திருடினது ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு திருடினாங்க. இவங்க எல்லாம் ஆக்டிவிட்டி ஏரியால இருக்கும்போது பிரஜன் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த ஆக்டிவிட்டி ஏரியா விட்டு வெளியே வந்திருப்பாங்க. உள்ள நம்ம விக்ரம் என்ன பண்ணிட்டாருன்னா உள்ள வச்சு எல்லாரும் லாக் பண்ணிட்டாரு. அந்த டோரை வச்சு லாக் பண்ணிட்டாரு. அந்த டோரை லாக் பண்ணனால யாராலையும் வெளியே வர முடியல. அந்த கேப்ல நம்ம பிரஜனும் சுபிக்ஷாவும் அந்த நெக்லஸை திருடிட்டாங்க. ஆனா இதை நம்ம ரெண்டு வேல பார்க்கலாம். ஒண்ணு, இந்த கேமுக்கு அவங்க போட்ட ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது, எல்லாரையுமே அடைச்சு போட்டு ஒரு மாதிரி பிசிக்கலி ஹேண்டில் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, ஓகேவா. அந்த வகையில நம்ம விஜே பார் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த விஷயத்தை எப்படியா உடைக்கணும், நமக்கு ஏத்த மாதிரி திருப்பணும்னு சொல்லிட்டு பல விஷயங்களை யோசிச்சு கடைசியா இவன் எப்படி நம்மள எல்லாரையும் போட்டு ரூம்ல அடைக்கலாம், ரூம்ல அடைக்கிறது தப்பு தானே, பத்து பேர் ஒரு ரூம்குள்ள போட்டு அடைக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு, அப்ப விக்ரம் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு விக்ரமுக்கு நேரா அந்த விஷயத்தை திருப்புறாங்க. விக்ரமுக்கு நேரா திருப்பி இவங்க ஆடின கேமே ஃபேர் கிடையாது, இது அன்ஃபேர், அதனால வந்து எங்களோட செயினை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அக்கா வந்து ஒரு தெளிவான பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. பட் அந்த பாயிண்ட்டை வந்து அக்கா கரெக்டா எடுத்து பேசினாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் அக்கா கையில பாயிண்ட் இருக்குன்னு சொல்லி தேவையில்லாம கடந்து கத்திட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அக்கா என்ன பாயிண்ட் வச்சிருந்தாங்கன்னா, இப்போ எல்லாரையும் சேர்த்து ரூம்ல போட்டு லாக் பண்ணி தான் அந்த நெக்லஸை எடுத்திருக்காங்க, ஓகேவா. அதனால அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இப்படி லாக் பண்ணி எடுக்கிறது கரெக்டா? அப்ப ஹோட்டல் டாஸ்க்ல சாண்ட்ரா அவர்களை இந்த பெட்ரூம்ல போட்டு லாக் பண்ணணும்னு சொல்லி சொன்னப்போ பிரஜன் அவர்கள் அந்த இடத்துல என்ன சொன்னாங்க, இங்க பாரு நான் டாஸ்க் எல்லாம் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன், இப்படி என் பொண்டாட்டியை லாக் பண்ணி வெளியே ஒரு ஏழு அடிக்கு ஒரு பையனை நிப்பாட்டினீங்கன்னா அப்புறம் நான் வந்து பிரஜன் ஆயிருவேன், பிரஜன் ஆகி வேற மாதிரி பண்ணுவேன் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவப்பட்டு பேசினாரு. அப்போ ஒரு பொண்ணை வந்து ஒரு ரூம்குள்ள அடைக்கிறது லாப்படி தப்புன்னு சொல்லி அவர் தானே சொன்னாரு. அப்படி இருக்கும்போது எங்க எல்லாரையுமே ரூம்ல போட்டு அடைக்கிறதுக்கு அவருக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? அப்ப விக்ரம் பண்ண தப்பு தானே. அப்ப பிரஜன் இதை பிளான் பண்ணி பண்ணாரா? பிரஜன் வந்து விக்ரம் சொல்லி இந்த விஷயத்தை பண்ணாரா? அப்ப பிரஜன் அன்னைக்கு சாண்ட்ராக்கு மட்டும் கோவப்பட்டாரு, அப்ப இன்னைக்கு மட்டும் என்ன கதை? அப்ப அவர் பண்ண தப்பு தானேன்னு சொல்லிட்டு பிரஜனுக்கு ஆப்போசிட்ல இந்த பாயிண்ட வைக்கிறாங்க. இந்த பாயிண்ட வைக்கும் போது இந்த பாயிண்ட வந்து ஃபர்ஸ்ட் விக்ரம் கிட்ட கொண்டு போறாங்க.
விக்ரம் போய் பேசும்போது விக்ரம் பொறுத்தவரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்காப்ல. ஏன்னா விக்ரம் போயிட்டு ஹோட்டல் டாஸ்க் ஹோட்டல் டாஸ்க் பேசும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஹோட்டல் டாஸ்கா அப்படின்னா வாட், நான் வந்து துரை, நான் துறையா இருக்கேன், எனக்கு ஹோட்டல் டாஸ்க் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவா இந்த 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 ஹோட்டல் டாஸ்க் மேட்ருக்குள்ள வந்தா நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா எனக்கு தெரியாது, நான் துரை, நான் துரையா இருக்கேன், நீங்க யாரை பத்தி பேசுறேன் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு தப்பிச்சாப்ல. அப்ப இந்த பாயிண்ட்டை நம்ம ரம்யா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு பேசிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரையுமே அந்த லிவிங் ஏரியா சோஃபால உட்கார வச்சு அக்கா பேச ஸ்டார்ட் பண்றாங்க. யாரு, ரம்யா அவர்கள் பேச ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப ரம்யா ரொம்ப நீட்டா பேசிட்டு இருந்தாங்க, ரொம்ப தெளிவா பாயிண்ட் பை பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கான டாஸ்க்ல சாண்ட்ரா அடைக்கும் போது அவ்வளவு பேசுனீங்கல்ல, லா படி ஒருத்தவங்களை ரூம்ல அடைக்க கூடாதுன்னு சொன்னீங்களே, அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நீங்க மட்டும் எதுக்கு இப்படி பண்ணிருக்கீங்க? அப்ப பிரஜன் உங்க பொண்டாட்டிக்கு வந்தா மட்டும் நீங்க வந்து கேட்பீங்க, மத்த பெண்களை தூக்கி அடைச்சு போட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு சொல்லிட்டு பயங்கரமா லாக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா, பக்காவா லாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி லாக் பண்ணிட்டே இருக்கும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்க கொஞ்சம் திணற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரெண்டு பேரையும் ஜெயில போட்டணும், பிரஜனையும் ஜெயில போடணும், சபரியும் ஜெயில போடணும், அந்த மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு டீமும் அந்த ஜெயில போடுற மேட்ருக்கு ஒத்துழைக்க வந்துட்டாங்க. ஓகே, ஒத்துழைப்பு கொடுக்க வந்துட்டாங்க. இங்கதான் நம்ம விஜே பார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது எனக்கான ஜோக்கு எனக்கான ஜோக்கு அப்படின்ன மாதிரி ஒரு காமெடி உள்ள, என் காமெடி என் காமெடி அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அக்கா இருந்துச்சு, இது என்னோட பாயிண்ட், நான் தான் சொன்னேன், நான் அப்பவே சொல்லும்போது நீங்க யாருமே ஏத்துக்கல, இப்ப ரம்யா சொல்லும்போது மட்டும் ஏத்துக்கிறீங்க, அப்ப என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தருது, நான் பேசினா இதை ஏத்துக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அக்கா டென்ஷனாகி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அக்கா கத்துனது கரெக்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா ஒரு சைடு பார்க்கும்போது கரெக்ட் தான். ஏன்னா அக்கா இந்த பாயிண்ட் தான் ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப வீட்டுக்குள்ள யாருமே இந்த பாயிண்ட்ஸ் வந்து பெருசா கன்சிடர் பண்ணல. ஆனா இங்க ரம்யா எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு பேசும்போது எல்லாருமே ஒரு தலையை ஆட்ட ஆரம்பிச்சாங்க. ஓகேவா, அப்படி இருக்கும்போது பாரு இதை கொஞ்சம் கரெக்டா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். ஒண்ணு, இந்த விஷயத்தை அப்படியே போக விட்டு ரெண்டு பேரும் ஜெயிலில் அடைச்சிட்டு அப்புறம் பாரு சீன் போட்டிருந்தாங்கன்னா மரண மாசா இருந்திருக்கும். பட் பாரு என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கான பாயிண்ட் எனக்கான பாயிண்ட், என்ன ரம்யா உனக்கான பாயிண்ட் மாதிரி பேசுற, இது நான் சொன்ன பாயிண்ட், நான் சொல்லும் போது இவங்களாம் தலையாட்டல, நீ சொல்லும் போது மட்டும் தலையாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அக்காக்குள்ள இருந்த அந்த ஈகோ வந்து வெளியே வந்துச்சு. ஈகோ வெளியே வந்து ஒரு மாதிரி அக்கா வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெடிக்க ஆரம்பிச்சோன்னே நம்ம ரம்யாவும் போட்டு கத்துறாங்க, உனக்கான பாயிண்ட் தாமா, நான் எனக்கான பாயிண்ட்னு சொல்ல, உனக்கான பாயிண்ட் தான், புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ அப்படிங்கும்போது அக்கா வந்து அந்த விஷயத்தை ஏத்துக்கவே மாட்டேங்காங்க. நான் சொல்லும்போது கேட்கல, ரம்யா சொன்ன மட்டும் கேட்கறான்னு சொல்லிட்டு அக்கா வெடிச்சிட்டு இருக்கும்போது தான் காமு மாமா எந்திக்கிறாப்ல. இதுதான் அந்த ப்ரமோ கண்டென்ட். ஓகேவா, காமு மாமா எந்திரிச்சு உட்காரு உட்காரு, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படி சொல்றாப்ல, அமைதி அமைதின்னு சொல்லிட்டு. அங்க நம்ம ரம்யா தேவையில்லாம ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டாங்க. என்னன்னா, உட்காரு டேய் உட்கார்றா டேய் உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து டக்குன்னு காமுவை பார்த்து சொல்லிட்டாங்க. இது தப்பா கரெக்டான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே எனக்கு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு, கேப்டனா நிறைய விஷயத்தை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா சும்மா எந்திக்கும் போது கோவம் வரத்தான் செய்யும். அந்த வகையில அங்க ஒரு மூமெண்ட் வந்து ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல போயிட்டு இருக்கும்போது இவரு தேவையில்லாம எந்திரிச்சு ஓகே ஓகேன்னு சொல்லும்போது இவங்க கோவப்பட்டு உட்காரு உட்காருடான்னு சொல்றாங்க. டா போட்டு இதுக்கு முன்னாடி பேசதான் செஞ்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி அப்படித்தான் பேசுவாங்க, ஏ காமு அப்படின்னு மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இங்க வந்து கேப்டனா அவங்க உட்காருன்னு சொல்றாங்க. ஆனா காமு மாமா அதை வந்து ஒரு இன்சல்ட் மாதிரி எடுத்துக்கிட்டாரு. என்ன இவ எப்படி அவமானப்படுத்துறது, ஆ எல்லாருக்கும் எல்லாருக்கும் நடுவில் நான் பேசிட்டு இருக்கேன், இவ எப்படி என்ன அவமானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு காமு மாமா டென்ஷனை கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. காமு மாமா டென்ஷன் ஆயிட்டு அவரும் வார்த்தை விட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நீ ஓரா பேசிட்டு இருக்கா பாத்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு அவரு தேவையில்லாம வார்த்தை விடுறாரு. அப்ப இங்க போயிட்டு ரம்யா நீ கத்துறா நானும் கத்துவேன், என்னடா நீ பாயிண்ட் பேசணும்னு நினைக்கிற சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கத்துறாங்க. உடனே அங்க இருந்து நம்ம காமு மாமா போடி ஒண்டெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு கடந்து கத்திட்டே இருக்காரு. இடையில நிறைய வார்த்தைகள்லாம் விட்டார், பீ போட்டாங்க, ஃபுல்லா பீ போட்டாங்க. ஓகேவா, ஏகப்பட்ட வார்த்தைகள் அப்படி லைனா விட்டார். இல்ல ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி ஏதோ விட்டாரு, அதை ஃபுல்லா பீ போட்டாங்க. அங்கதான் ரம்யா டென்ஷன் ஆயிட்டு இந்த மாதிரி பேசுற வளைச்சிக்காத, இந்த மாதிரி அசிங்கமா பேசுற வளைச்சிக்காதன்னு சொல்லிட்டு ரம்யா டென்ஷன் ஆயிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம விஜே பாரு தட்டியும் கேட்கல, அமைதியா உட்காரன்னு சொல்ல. ரொம்ப அந்த விஷயம் வந்து வெடிக்க போகும்போது தான் நம்ம பாரு என்ன பண்றாங்கன்னா அமைதியார் அமைதியாருன்னு சொல்லிட்டு காமு வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. பட் அந்த விஷயம் வந்து ஒரு மாதிரி வெடிச்சிட்டு ஓவர் ஃப்ளோ ஆயிட்டு, ஓகேவா, ஓவர் ஃப்ளோ ஆகி வெடிச்சிட்டு வெடிச்ச டைம்ல அங்க பிரச்சனை என்ன பண்ணிட்டாருன்னா இதான் சாக்குன்னு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடுறாரு. ஏன்னா அவருக்கு ஆப்போசிட்ல உள்ள பாயிண்ட்ல. அப்புறம் என்ன பண்றாருன்னா, ஓகேப்பா நீங்க ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, சரி என்ன சொன்னாலும் ஓகே பிக் பாஸ் சொல்றதை நான் கேட்டுக்கிறோன்னு சொன்ன மாதிரி அந்த அந்த சபையை வந்து டக்குன்னு ஒரு மாதிரி கலைச்சிட்டார். சபையை கலைச்சி அவர் டீமை மட்டும் டப்புன்னு வெளியே கூட்டிட்டார். ஓகேவா, அப்ப Divya பிரச்சனை இவங்க ரெண்டு பேரும் வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. அங்க Divya டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னன்னா இவன் இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டே இருப்பானா, எல்லா பெண்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு மாதிரி ரூடா பேசுறான், அடிக்க போற மாதிரி போறான், இவனுக்கு என்ன தைரியம், எல்லாரும் நம்ம பாட்டு கேட்டு உட்கார்ந்துருக்கோம், இவன் பாட்டு பேசிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு Divya டென்ஷன் ஆகுறாங்க. இங்க திவ்யாக்கான கோபம் கரெக்ட் தான். ஏன்னா அவர் அப்படிதான் நடந்துகிட்டார். ஒரு மாதிரி என்னடி என்ன அப்படின்ற மாதிரி போறதெல்லாம் கரெக்ட் கிடையாது. ஒரு மாதிரி பல்லகளெல்லாம் கடிச்சிட்டு ஒரு மாதிரி போறது சுத்தமா கரெக்ட் கிடையாது. நியாயப்படி அங்குள்ள பசங்க தான் டக்குன்னு குறுக்க போயிட்டு என்ன ஒரு மாதிரி ஏறுற நுப்பாட்டு பேசிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு போனோம். ஆனா பாவ பெண்கள் போராடிட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. இந்த இடத்துல சபரி, பிரஜனு, அமித் இவங்கெல்லாம் ஏறி போயிட்டு என்னடா ஓவரா பேசிட்டு இருக்க, இருடா பேசுறாங்களா, என்ன நீ ஒரு மாதிரி எகிறன்னு சொல்லி சொன்னா அவர் அவ்வளவு துள்ள போறது கிடையாது. கரெக்டா இல்லையா ப்ரோ? துள்ள மாட்டார். ஆனா இவங்க யாருமே கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்காங்க. அப்ப பெண்கள் தான் திருப்பி எந்திரிச்சு சண்டை போட வேண்டியிருக்கு. அப்ப Divya டென்ஷன் ஆகி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் காமுக்கு நேரா கேட்கல, பிரஜன் கிட்ட தான் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா பிரஜனை பொறுத்த வரைக்கும் காமு சமாதானப்படுத்திட்டு இருக்காப்ல. அப்ப பிரஜன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது காமு டென்ஷன் ஆயிட்டு நீ எதுக்கு நீங்க பேசுற போடி அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஒரு மாதிரி திவ்யாக்கு ஆப்போசிட்ல கத்த ஆரம்பிச்சார். தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத வேலைகள். இந்த டாபிக்கை ரொம்ப சிம்பிளா அழகா லாக் பண்ணி முடிச்சிருக்கிறத விட்டுட்டு தேவையில்லாம கத்தி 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 அது ஒரு பெரிய பிரச்சனையாவே ஆயிடுச்சு. இங்க கடந்து Divya கத்துறாங்க, இவன் பிஞ்சுரோன்னு சொல்றான், வெளியே போடின்னு சொல்றான், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வார்த்தைகளை விட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க ஒரு இடத்துல காமு மாமா ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி தான் எகிறாரு. ஓகேவா, அது ஏதோ வீட்டுக்குள்ள உள்ள யாருமே தட்டி கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தனாவட்டா பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் யாராவது தட்டி கேட்கணும், யாருமே தட்டி கேட்காம தட்டி கொடுத்துட்டு இருந்தா அப்படித்தான் இருக்கும். இங்க தான் நம்ம கனியும் அவங்க பேர் என்ன திவ்யாவும் போட்டு பார்வை பொழந்துட்டாங்க. கனிலாம் சரியான செருப்படி கேள்வி ப்ரோ. சாணி சாணில செருப்பை முக்கி ஒரு அடியை போட்டாங்க. தெளிவா கேட்டாங்க, என்ன பாரு இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா, இதே உங்களுக்கு நடந்தா கேட்பீங்க, வீட்டுக்குள்ள ஆகும்னா பெண்ணியம் பேசுவீங்கல்ல, பெண்ணியம் பேசுற நீங்க இந்த விஷயத்துல பேசிருக்கணும்ல, அங்க ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, ரெண்டு பெண்களை போட்டு இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு, நீங்க என்னமா பெண்ணியம் பேசுறீங்க, இந்த இடத்துல பேச மாட்டீங்களாமான்னு சொல்லிட்டு தரமா ஒரு கேள்வி கேட்டாங்க. அக்கா கிட்ட பதில் இல்ல, அக்கா கிட்ட பதில் இல்ல. அக்கா உடனே இங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு பேரும் சமம், ஆண் பெண் எல்லாருமே சமம்னு சொல்லிட்டு அக்கா ஒரு பல்ட்டி அடிச்சு ஒரு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அக்காக்கு ஏதாவது நடக்கும்போது உடனே ஒரு பெண் ஒரு பெண் ஒரு பெண் ஆண் திமிரு ஆணவம்னு சொல்லிட்டு எதெல்லாமோ பேசுவாங்க. ஆனா இங்க காமு மாமா தப்பு பண்ணியிருக்காருல, உடனே பல்ட்டி அடிச்சு இங்க எல்லாருமே சமம் எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு அக்கா ஒரு அந்த பல்ட்டி அடிச்சிட்டாங்க. எல்லாரும் சமம்னா அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த சண்டையிலையும் இதே மாதிரி எல்லாருக்கும் விட்டு கொடுத்துருக்கலாம். அப்ப மட்டும் உடனே ஒரு பெண் ஒரு ஆண் வா அப்படின்னு சொல்லிட்டு திமிரிட்டு வந்தீங்க. இப்போ அக்கா கிட்ட சத்தமே இல்லை. அந்த இடத்துல திவ்யாலாம் பக்காவா கேள்வி கேட்டாங்க, என்னப்பா இங்கெல்லாம் பேச மாட்டியா, இந்த இடத்துல என்ன தள்ளிட்டு தான் போவியா, நல்லா பண்றப்போ மற்ற நேரம் மட்டும் பெண் பெண்ணு பேசுவோம், இங்க சத்தமே காணும்னு சொல்லிட்டு Divya போட்டு பொழந்துட்டாங்க. மொத்த டீமும் பாருக்கு ஆப்போசிட்ல திரும்பிட்டாங்க. இந்த இடத்துல பாரு தேவையில்லாத வேலை பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ அவங்களுக்கான கிரெடிட்ஸ் போதோ எப்படியோ நினைச்சிட்டாங்க போல. எந்திரிச்சு எந்திரிச்சு தேவையில்லாம கத்தி இந்த டாபிக் எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. அவங்க நினைச்சிருந்தா இந்த டாப்பிக்கை முடிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு சீன் போட்டிருக்காங்க, இது எனக்கான பாயிண்ட்ரா, நான் சொன்ன பாயிண்ட்ரா, எப்படி உன்னை உள்ள அனுப்புனேன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. ஆனா அக்கா அதுக்கு முன்னாடியே தான் பேசுற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் தேவையில்லாம மாட்டி இந்த விஷயத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. இதுல காம ஒரு ஓப்பனாவே சொன்னாரு, அவ அவளுக்கான கிரெடிட்ஸ் அது, அவ தான் அந்த விஷயத்த சொன்னா, நீ எப்படி இந்த கிரெடிட்ஸை திருடலான்னு சொல்லிட்டு ரம்யாவை பார்த்து ஓப்பனாவே சொன்னாரு. மொத்தத்துல வீடை மொத்தமா எரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வீட்டுக்குள்ள இருக்க முக்கால் வயசு பேர பார்க்க ஆப்போசிட்ல திரும்பிட்டாங்க. உடனே பாரு அந்தர் பல்ட்டி அடிச்சு காமும் ரம்யாவும் ஃப்ரெண்ட்ஸு, ஆனால் ஃப்ரெண்ட்ஸா பேசிக்கிட்டாங்க. அப்ப என்ன எளவுக்கு உட்கா உட்காருடான்னு சொல்லும் போது உங்க காமு மாமா மாமாக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு, உட்காருடான்னு சொல்லும் போது ஓகே நம்ம ரம்யா ஃப்ரெண்டு ஓ தலை அப்படின்னு உட்கார வேண்டியதுதானே. அப்போ உடனே கோவம் வந்து எப்படி நீ டா சொல்லலான்னு சொல்லி வந்தாங்க. இப்போ உடனே அக்கா அந்தர் பல்ட்டி அடிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்குள்ள என்ன வேணா பேசிப்பாங்கன்னு சொல்லிட்டு. கூச்சமா இல்லை, கொஞ்சம் கூட கூச்சமா இல்லை. நல்ல ஒரு பாயிண்டை கையில வச்சு அழகா பிரச்சனை லாக் பண்ணி முடிச்சு விடுறதை விட்டுட்டு தேவையில்லாம கிரெடிட்ஸ்க்கு ஆசைப்பட்டு மொத்த கூட்டத்தையும் அழிச்சாச்சு. மொத்தம் அழிஞ்சு இப்ப எவனும் ஜெயிலுக்குள்ளேயும் போக போறதில்ல, எதுவும் நடக்க போறதில்ல. இன்னைக்கு நைட்டு இவனை மாத்தி மாத்தி சங்கிலியும் கொடுக்க மாட்டானு, நல்லா தூங்க போறானோ, அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. காசிப் இருக்கும் ப்ரோ, நைட்டு நிறைய காசிப் இருக்கும், அவ்வளவுதான். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த.